எதுக்கு காலையில இருந்து இத்தனை மிஸ்டு கால் கொடுத்துருக்குறேன்?
எப்படிக்கா இருக்கே?
அதெல்லாம் நல்லா இருக்கேன். சொல்லு சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அக்கா, என்னோட சூழ்நிலை என்னன்னு உனக்கே தெரியும். என்னோட வீட்டுக்காரியும் கன்சீவா இருக்கா. நம்ம அம்மாவுக்கும் சர்க்கரை சுகரு அதிகமாயிடுச்சு. அம்மாவுக்கே மாசம் 5000 6000 செலவாகுது. அவளாலையும் அம்மாவை பார்த்துக்க முடியலக்கா. போதா குறைக்கு அவளுக்கும் ஆஸ்பத்திரி செலவு வேற. எனக்கும் 6 மாசமா வேலைங்க சரியில்லைக்கா. அதனால கொஞ்ச நாள் அம்மாவை அங்க வச்சு பாத்துக்கிறியாக்கா?
நானும் அவரும் சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் உனக்கு பிடிக்கலையா? அம்மாவுக்கு பண்ற செலவெல்லாம் என் தலையில கட்ட பாக்குறியா? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பசங்க தான் அம்மா வச்சு காப்பாத்தணும். பொண்ணுங்க எங்கேயுமே வச்சு காப்பாத்த மாட்டாங்க. இந்த மாதிரி அம்மாவை கூப்பிட்டு வந்து வச்சு பாருன்னு சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல?
இல்லக்கா, என்னோட சூழ்நிலை சரியில்லை, அதான்.
சூழ்நிலை சரியில்லைன்னா இப்ப எதுக்கு உனக்கு குழந்தை? தேவையில்லாம உனக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்ல, இதுல இன்னொன்னு வேறயா? பேசாம அந்த குழந்தைய போய் கலைச்சிரு. இப்படி என்கிட்ட பிச்சை எடுத்துட்டு வந்து நிக்காத.
மன்னிச்சிருக்கா, உங்ககிட்ட உதவி கேட்டது தப்புதான். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நானே பாத்துக்கிறேன்.
அம்மா அப்பாவை எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பசங்க தான் பாத்துக்கணும். அதுதான் எங்கேயுமே நடைமுறை. இப்படி சும்மா சும்மா போன் பண்ணி என்னை தொந்தரவு பண்ணாத. வை போன. நான் தாண்டி பேசுறேன். நாளைக்கு சுமதியோட பர்த்டே வருது. அதாண்டி அந்த பணக்கார சுமதி, அவளுக்கு ஒரு 10,000 ரூபாயில நல்ல கிஃப்டா ஒண்ணு செலக்ட் பண்ணி வைக்கணும். இன்னைக்கு வெளியில போயிட்டு வந்துருமா? ஆமாடி, 10,000 ரூபாய்க்கு கம்மியா அவளுக்கு கிஃப்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, அதையும் அவ குத்தி காமிப்பா. அதனால நம்ம நீட்டா செஞ்சிருவோம். ஏங்க, உங்க போனை கொடுங்க.
ஏன்டா, எதுக்கு?
இல்லங்க, பிக் பாஸ்ல ஓவியா ஒருத்தனை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணான். இப்ப அவன் ஓவியாவை ஏமாத்திட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ண ஐடியா பண்றானுங்க. இதனால ஓவியா பாய்சன் குடிச்சிட்டாளுங்க. ரொம்ப பாவங்க ஓவியா. அதான் எங்க லேடிஸ் கிளப்ல எல்லாரும் காலையில இருந்து பேசி இன்னைக்கு முடிவு பண்ணி ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ணி ஓட்டு போடலான்னு முடிவு பண்ணிருக்கோம். ஓவியா கண்டிப்பா ஜெயிக்கணுங்க. அதான் உங்க ஓட்டையும் ஓவியாவுக்கு போடலான்னு உங்க போனை வாங்கினேன். ஆமா, ஏன் இவ்ளோ நேரம்?
வர்றப்ப அப்படியே உன் தம்பிய பார்த்துட்டு வந்த.
உங்ககிட்டயே வந்துட்டானா பிச்சை கேட்க அந்த பரதேசி நாய?
உன் தம்பி என்கிட்ட வரல, நான் தான் அங்க போனேன்.
வீட்டுக்கு நீங்க எதுக்கு போனீங்க? அங்க ஒரு ஃபேன் கூட ஒழுங்கா இருக்காது.
அந்த ஃபேன் கூட ஒழுங்கா இல்லாத வீட்டுல தானே நீ 20 வருஷமா இருந்தே. நல்லா இருந்த சில பேரு கடைசி காலத்துல ஒண்ணுமே இல்லாம போறதே உன்ன மாதிரி இந்த மாதிரி பெருமை பேசுறதுனாலதான். எந்த ஆடம்பரமே இல்லாம கூட என்னால வாழ முடியும். ஏன்னா எங்க அம்மா அப்பா என்ன அப்படித்தான் வளர்த்திருக்காங்க.
அப்ப எங்க அம்மா என்ன சரியா வளர்க்கலங்கிறீங்களா?
200%. உங்க அம்மா உன்னை சரியா வளர்த்தல. அப்படி சரியா வளர்த்திருந்தா நீ உன் தம்பி இப்படி கஷ்டப்படுத்திருக்க மாட்டே, பேச்சால காயப்படுத்திருக்க மாட்டே.
எப்படிடி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம வாய் கூசாம அந்த குழந்தைய கலைச்சிருன்னு சொல்லியிருப்பே.
ஓ, என்னை பத்தி தப்பு தப்பா போட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கிற நம்ம குடும்பத்துல குழப்பத்தை கொண்டு வர பாக்குறானா என் தம்பி?
இப்ப கூட உன்னோட புரிதல் இவ்வளவு கேவலமா இருக்கு பாரு. நீ உன் தம்பி கிட்ட பேசுறத நான் கேமராவில பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். டிவியில காசுக்கு நடிக்கிற நடிகைக்கு காட்டுற அனுதாபத்துல 1% கூட உன்னோட தாய்க்கு தம்பிக்கு காட்ட தோணலையில?
தோணாமல்லாம் இல்ல. அம்மா எப்பவுமே பையன் வீட்டுல இருக்கிறது தான் மதிப்பு. நம்ம வீட்டுல கூட்டி வந்து வச்சிருந்தா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பேசுவாங்க? பையன் இருக்கும்போது இங்க கூட்டு வந்து வச்சிருக்கிறான்னு தப்பா பேச மாட்டாங்க?
என்னது தப்பா பேசுவாங்களா? யாரு அந்த கோணம் வைக்கிறீங்களா?
ஆமா, அவங்கதான் எங்க லேடிஸ் கிளப் தலைவி.
அவதான் அவ மாமியார விஷம் வச்சு கொன்னவளே. முதல்ல அந்த பிரின்சிபல்களை கட் பண்ணு. அவளுக பேசுவாங்க இவளுக பேசுவாங்கன்னு கஷ்டப்படும் போது உங்க அம்மாவையே பார்க்காத நீயே எங்க அம்மா அப்பா உயிரோடு இருந்தா அவங்கள மட்டும் நீ பாத்திருப்பியா? நல்ல வேலை கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க. இல்லைன்னா உன்ன மாதிரி ராட்சசிக்கிட்ட மாட்டிக்கிட்டு சிரமப்படுவாங்க.
இப்ப நான் என்னதான் பண்றது?
அக்காங்கிற உறவு கூட பிறந்த பொறப்புக்கு இன்னொரு அம்மா. உன் தம்பி கஷ்டப்படுறான்னு தெரிஞ்ச உடனே கூட பிறந்தவன் நான் இருக்கேன்னு ஓடி போய் உதவி இருக்க வேண்டாம், கை கொடுத்திருக்க வேண்டாம். அவன் கஷ்டம் தாங்க முடியாம உங்ககிட்ட உதவி கேட்டு நாயை விட கேவலமா பேசிட்டியடி. அவன் கூட அவன் கஷ்டத்தை கேட்கல, உன் அம்மாவை காப்பாத்த முடியல, கொஞ்ச நாள் நீ வச்சிருக்கான்னு உதவிதானே கேட்ட, அது உன் அம்மா தானே. யோசிச்சு பாரு, நீ கன்சீவா இருந்தப்ப உங்க அம்மா இங்க வந்து உன்னை எப்படி பாத்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அம்மாவை கஷ்டப்படும் போது இங்க கூட்டிட்டு வந்து நீ எப்படி பாத்துக்கணும்? காலங்காலமா அம்மா அப்பா பசங்க தான் பாத்துக்கணும், அதுதான் கௌரவம் அப்படின்னு இந்த சமுதாயம் தப்பா சொல்லி கொடுத்தனால அப்படியே வளர்ந்துட்டீங்கல்ல. பொண்ணோ பையனோ அம்மா அப்பாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஒண்ணுதான்டா. பையன் வீட்டுலதான் அம்மா அப்பா இருக்கணுங்கிற நடைமுறையே தப்பு. பொண்ணுகளும் அம்மா அப்பாவை கடைசி காலத்துல பாத்துக்கணும். சொத்துல மட்டும் பங்கெடுக்காம பெத்தவங்களை காப்பாத்துறதுலயும் பொண்ணுங்க பங்கெடுக்கணும்.